கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவர் இயேசுவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். தொடர்ந்து இந்த காலை தியானத்தின் வழியாக நம்மை சந்திக்கச் செய்த தேவனுக்கு மகிமையும் புகழும் ஸ்தோத்திரமும் உண்டாவதாக. யோவான் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்திலே, அவருடைய தாய் வேலைக்காரரை நோக்கி, அவர் உங்களுக்கு என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள் என்றாள். பிரியமானவர்களே, இந்த தாய்க்கு ஒரு கால் ஷாக் ஆகியிருக்குமா? இருந்திருக்கலாம். ஆனால் ஏற்கனவே லூக்கா ரெண்டாவது அதிகாரத்தில் இயேசு தம்முடைய பெற்றோரை பார்த்து சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? நான் என் பிதாவினுடைய வேலையில் இருக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொன்னார். ஒரு காலம் அந்த அம்மாவுக்கு அது ஞாபகம் வந்திருக்கலாம். நேரம் வேற மாதிரி நேரம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்க. ஆனால் அதுக்காக அவங்க சோர்ந்து போகலை. தன்னோட விண்ணப்பத்தை பதிலளிக்க மாட்டார்னு அவிசுவாசமும் படலை. அதுக்கு பதிலாக அவங்க என்ன பண்ணுறாங்க, உடனே அந்த திருமண பந்தியில் வேலை செய்யும்படியாக வந்திருக்கிற அந்த உதவி ஆட்களை பார்த்து என்ன சொல்கிறாங்க, தம்பிங்களா நீங்கள்லாம் அவர்கிட்ட போய் நில்லுங்க, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள் அப்படிங்கிறாங்க. இங்கே ரொம்ப வெளிப்படையாக ஒரு சுருக்கமாக சொல்லியிருக்குது, அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள். ஆனால் அதில் நிறைய அர்த்தங்கள் உள்ளே பதிந்திருக்கிறது. என்ன பார்க்குறோம்? அவர் உங்களுக்கு சொல்கிற வரைக்கும் நீங்கள் அந்த இடத்த விட்டு போகாதீங்க தம்பி. அவர் என்ன வேலை சொன்னாலும் அதுக்கு கேள்வி கேட்காம கீழ்ப்படிங்க தம்பி அப்படின்னு அந்த வாலண்டியராக இருக்கிற அந்த உதவி ஆட்களுக்கு இந்த அம்மா இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு தெரியும், இயேசுவுடைய வாயில இருந்து வர்ற வார்த்தைகளில் ஜீவன் இருக்குது. ஏற்கனவே இயேசுவை பற்றி அவருடைய பிறப்பின் போது சொன்ன தீர்க்க தரிசனங்கள் எல்லாம் அந்த அம்மா தன் மனதிலே தான் வச்சிருக்கிறாங்க. அதனால் இதை எல்லாத்தையும் நினைவு கூறுகிற அந்த தாய் தன்னுடைய மகனை தேவன் இரட்சகராக பயன்படுத்துவார் என்கிறதுல எந்த சந்தேகமும் அந்த அம்மாவுக்கு இல்லை. அதனால் அவர் என்ன சொல்லுகிறாரோ அதன்படி செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையில் பெரிய குறையோடு இருக்கிறீங்களா? கண்ணீரோடு இருக்கிறீங்களா? தேவையோடு இருக்கிறீங்களா? குழப்பத்தோடு இருக்கிறீங்களா? பதில் கிடைக்கலன்னு இருக்கிறீங்களா? ரொம்ப எளிமையாக உங்களுக்கு சொல்கிறேன், கடவுளின் பாதத்தில் அமருங்க. அவர் வார்த்தையில் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை மட்டும் செய்யுங்க. அப்பொழுது உங்கள் வாழ்க்கையில் நன்மைகளை நீங்கள் பார்க்க முடியும். அதனால் அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதை செய்யுங்க. சொந்தக்காரன் சொல்கிறதையோ நண்பர்கள் சொல்கிறதையோ மற்றவங்க சொல்கிறதையோ கொஞ்சம் ஓரம் கட்டிருங்க. கர்த்தர் என்ன சொல்கிறாருன்னு கேளுங்க. கர்த்தர் சொன்னதுக்கு யாரோட ஆலோசனை ஒத்து வருதோ அதன்படி நீங்கள் செய்ய முயற்சி பண்ணுங்க. அப்பொழுது ஆண்டவருடைய மகிமையை நீங்கள் நிச்சயமாய் காண்பீர்கள். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.